உங்களுக்கு தூதுவளை இலை அரைச்சிங்கிற அந்த பாட்டை நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து சரணத்தில் ஒரு வரி வரும். அதாவது ஐயா எவ்வளவு காதலோடு இருக்கிறாரு, இருந்திருக்கிறாரு, இருக்க போகிறாருங்கிறதுக்கு அந்த பாட்டை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவன் சொல்லுவா, ஊர் தூங்கும் போதும் நான் தூங்கலை, யார் பேச்சை கேட்டாலும் உன் பேச்சு மாதிரி காதில் கேட்குது. அதெல்லாம் நானே கூட எழுதிடுவேன்னு வச்சுங்களேன். அது கஸ்தூரிராஜா ஐயா தேவையில்லை. அதுக்கு அடுத்தவர் எழுதுவார், எத்தனை நினப்பு எம்மேலே இருக்குது எட்டி போகலாமா, எத்தனை நினப்பு எம்மேலே இருக்குது எட்டி போகலாமா. அதுக்கு பொண்ணு பதில் சொல்லுவாள், கட்டுப்பாடு இருந்தும் கட்டிக்கு முன்னே ஒட்டி கொள்ளலாமா. அதுவும் கூட கொஞ்சம் முத்துக்குமார் ரேஞ்சுக்கு ட்ரை பண்ண முடியும். அடுத்தவர் எழுதுவார், முத்தமிட்டா மோசம் என்ன உண்டாகும். லவ் கிட்ட வந்துடுவார். இப்போ ஆண் கேட்குறான், ஆம்பளை தானே கேட்பான் முத்தத்தை. முத்தமிட்டா மோசம் என்ன உண்டாகும். கடைசி வரையும் முடிப்பார், சத்தமிட்டா உன் நிலைமை என்ன ஆகும். இந்த சத்தமிட்டா உன் நிலைமை என்ன ஆகுங்கிறது தான் தமிழ் மரபில் இருக்கக்கூடிய ஒரு பெண் தன் காதலை சொல்லக்கூடிய உச்சபட்சமான ஒரு இடம்.
ஊர் தூங்கும் வேளையிலும் நான் தூங்க போனதில்லை, ஒன்னாலதான் கண்ணு ஒன்னாலதான்.
யார் பேச்சு கேட்டாலும் என் காதில் கேட்பதெல்லாம் உன் பேருதான், நெத்தான் உன் பேருதான்.
இத்தனை நினப்பு என் மேல இருந்து எட்டி போகலாமோ?
கட்டுப்பாடு இருந்தும் கட்டிக்கு முன்னே ஒட்டிக்கொள்ளலாமோ?
முத்தமிட்டா மோசம் என்ன உண்டாகும்?
சத்தமிட்டா உன் நிலைமை என்னாகும்? தூதுவளைய அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமா கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
தூண்டாமணி விளக்கு தூண்டி விட்டு எரிய வச்சு ஓ முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா.